ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 61இல் KANDHAR ALANKARAM பாடல் 60 சிந்திக்கிறேன் என்ற அழகிய பாடலை திரு எல் வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன், ஒன்றும் வாழ்த்துகிறேன், மயில் வாகனனை சந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன், புந்திக்கிலேசம் காயக்லேசம் போக்குதற்கே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 60 சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன் என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. அடியனின் உள்ளத்தில் துக்கங்களையும் உடலின் துயரங்களையும் அறவே அகற்றுவதன் பொருட்டு திருமுருகப் பெருமானை நினைக்கிறேன் இல்லை, அவருடைய சந்நிதியில் நின்று தரிசிக்கிறேன் இல்லை, தண்டை அணிந்த சிறிய திருவடிகளை வணங்குகிறேன் இல்லை, அவருடைய பெருமைகளில் ஒன்றாவது சொல்லி வாழ்ந்துகிறேன் இல்லை, மயிலை வாகனமாக கொண்ட அப்பிரமதி சந்திக்கிறேன் இல்லை, பொய்யை இகழ்ந்து நீங்கிறேன் இல்லை, மெய்யான செயல் எதுவும் செய்கிறேன் இல்லை என்ற அழகிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடல் ஆங்கில வரிகளில் உங்களுக்கு சமர்ப்பிப்பதில் பெருமைப்படுகிறேன். சிந்திக்கிறேன் என்று சிவிக்கிறேன். Lyrics in English now with the voice of L Vasanthakumar MA.
சிந்திக்கிறேன் நின்று சேவிக்கிறேன், தண்டை சிற்றடியை வந்திக்கிறேன், ஒன்றும் வாழ்த்துகிறேன், மயில் வாகனனை சந்திக்கிறேன், பொய்யை நிந்திக்கிறேன், உண்மை சாதிக்கிறேன், புந்திக்கிலேசம் காயக்லேசம் போக்குதற்கே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.